இன்று 3ஆம் திகதி மார்ச் மாதம் 2016ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரங்கள் காலை 11:15 மணி தொடக்கம் 12 மணி வரை, மாலை 12:30 மணி தொடக்கம் 1:30 மணி வரை. ராகு காலம் 1:30 மணி தொடக்கம் 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் தள்ளிப்போன வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெருகும் நாள். ரிஷபம், சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் நயமாக பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படும் நாள். கடகம், கடினமான காரியங்களையும் எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் பற்றுவரவு கணிசமாக உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களினால் ஆதாயம் உண்டு. திறமைகள் வெளிப்படும் நாள். மிதுனம், கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர் நண்பர்கள் மத்தியில் அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். பழைய சிக்கல்கள் தீரும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். திடீர் யோகம் கிட்டும் நாள். சிம்மம், குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். புதுமை படைக்கும் நாள். கன்னி, எதிர்பார்த்தவைகளில் சில தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒருவேளை முடியும். சகோதரி உதவுவார். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரம் தலைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நன்மை கிட்டும் நாள். துலாம், துணிச்சலாக முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனில் அதிக அக்கறை காட்டுவார்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடும் நாள். விருச்சிகம், கணவன் மனைவிக்குள்ளிருந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்றப்பொலிவு கூடும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். புது நட்பு மலரும். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். புதிய அத்தியாயம் தொடங்கும் நாள். தனுசு, ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் அனாவசிய பேச்சை தவிர்ப்பது நல்லது. உங்கள் மீது சிலர் வீண்பழி சுமத்துவார்கள். சிறு சிறு அவமானம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுக்க வேண்டிய நாள்.
மகரம், விடாப்பிடியாக செயற்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு கரையும். உடல் நலத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். தடைகள் தாண்டி முன்னேறும் நாள். கும்பம், நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நாள். மீனம், உங்கள் போக்கில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் நம்பிக்கை தருவார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி உங்களை முழுமையாக நம்புவார். சாதித்து காட்டும் நாள்.